ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு நம்ம மரவள்ளிக்கிழங்கு யூஸ் பண்ணி சூப்பரான ஒரு கேக் ரெசிபி தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக நீங்களும் செஞ்சுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரே ஒரு மரவள்ளிக்கிழங்கு எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் பெரிய சைஸ் தான். அதனோட தோலை நாம் நீக்கிறணும். தோல் வந்துட்டு கத்தியால் லைட்டாக இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு கையால் நீங்கள் எடுத்து விட்டீங்கனாலே சூப்பராக கலந்து வந்துடும். மரவள்ளிக்கிழங்கோட தோலை எல்லாத்தையும் நீக்கினதுக்கப்புறமா ஒரு முறை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இனி நாம் இந்த மரவள்ளிக்கிழங்கு பீட்ரூட் துருவுறதில் வச்சு நல்லா துருவி எடுத்துக்கணும். முதல்ல நான் இந்த மாதிரி துருவும் போது ரொம்ப கடினமாக இருந்துச்சு. ஏன்னா மரவள்ளிக்கிழங்கு நல்லா வெயிட்டாக இருந்துச்சு. அப்புறம் அதனோட சென்டர் பார்ட்டில் அதனோட ஒரு வேர் இருக்கும். அந்த வேரையுமே வச்சுட்டு திருவும்போது ரொம்ப கடினமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா இந்த மரவள்ளிக்கிழங்கை ரெண்டு பீஸாக உடச்செடுத்துக்கிட்டேன். கத்தியால் லைட்டாக நீங்கள் உடச்சிங்கனாலே சூப்பராக உடஞ்சி வந்துடும். அதுக்கப்புறமா அந்த சென்டரில் இருக்கக்கூடிய அந்த வேரை நான் நீக்கினதுக்கப்புறமா திரும்பவும் அதே துருவலில் வச்சு நல்லா சூப்பராக துருவி எடுத்துக்கிட்டேன். இதுக்கப்புறமா நம்ம திருவுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்களும் திருவிக்கோங்க. பார்த்திங்கன்னா நல்ல பூ மாதிரி இருந்துச்சு. இது கூட 3/4 கப் அளவுக்கு ரவை மாவு, 1 கப் அளவுக்கு தேங்காய் துருவல், 1 கப் அளவுக்கு சர்க்கரை. இந்த அளவுக்கு சர்க்கரை சேர்க்கும்போது கரெக்டாக இருக்கும். சர்க்கரை இனிப்பு அதிகமாக வேணுள்ளவங்க இனிப்பு அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு நெய், இவ்வளோ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். நீங்கள் கையால் வேணாலும் இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சர்க்கரை எல்லாமே நல்லா கலந்து வரணும். அந்த அளவுக்கு கலந்து விட்டால் போதும். இதுக்கப்புறமா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இதில் நட்ஸு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு கொஞ்சமாக எனக்கு பிடிச்ச மாதிரி நட்ஸு சேர்த்துருக்கேன். நட்ஸு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். எல்லாத்தையுமே இந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக கலந்து வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் நெய் தடவிக்கோங்க. மேலே கொஞ்சமாக நட்ஸு விருப்பம் இருந்தால் மட்டும் சேர்த்தா போதும். இல்லைன்னா நீங்கள் இந்த நெய் தடவின பிளேட்லேயே அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனால் எல்லா பக்கமும் சமநிலைப்படுத்திக்கோங்க. சமநிலை ஆக்கினதுக்கப்புறமா நான் வந்துட்டு பேனை வந்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிக்கிட்டேன். பண்ணதுக்கப்புறமா நம்மளோட பாத்திரத்தை அப்படியே உள்ளாடி வச்சுக்கிட்டேன். வச்சுக்கிட்டு கரெக்டாக 45 மினிட்ஸ் தான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். கேக் வேகிற மாதிரி தான் கரெக்டாக 45 மினிட்ஸ் ஆகும். கேக்கு சில கேக்குக்கெல்லாம் 30 மினிட்ஸ்லேயே வெந்துடும். இதுக்கு 45 மினிட்ஸ் தேவைப்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மரவள்ளிக்கிழங்கு நான் ஒன்று எடுத்து செக் பண்ணேன். செக் பண்ணப்போ ரொம்ப சூப்பராக வெந்திருந்தது. இது சூடாக இருந்ததுக்கப்புறமா பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பீஸ் போடும்போதே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது வேகும்போது வீடு ஃபுல்லாக அவ்வளோ வாசனை இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். கேக் மாதிரி நீங்களும் சூப்பராக சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்கப்புறமா ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. பார்த்திங்கன்னா இந்த வெளி சைடெல்லாம் ரொம்ப கிறிஸ்பியாக இருந்துச்சு. இதை கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களோட குழந்தைங்க ஸ்கூல் முடிச்சு வரும்போது இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுங்க. டீ காஃபிக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டை மறக்காமல் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சேனல் வீடியோஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.